ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிடி BRTE பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான தகவல் வெளியாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பிடி பிஆர்டியிலோட அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் Provisional Selection List வெளியிட்டிருந்தாங்க. அந்த வகையில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கான இடைக்கால தடையாணை மீண்டும் வழங்கியிருக்காங்க. அது குறித்து முக்கிய தகவல் என்னங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இன்எலிஜிபிள் டு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸாக மாறக்கூடிய ஆசிரியர்களால் வெளியேற்றப்பட்ட ஆசிரியர்கள் தற்போது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ரிவைஸ்டு ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுக்கு இடைக்கால தடையும் கேட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு இவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, தடையாணை கேட்கல, இந்த மூணு போஸ்ட்டை வந்து வேக்கண்ட்டாக வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்து அது தடையாணையாக ஆயிருக்கு. ஆக்சுவலாக இது எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலு வாரங்களுக்கு இந்த தடையாணையை வந்து பார்த்தீங்கன்னா நீட்டித்து நீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்த்தா ஏப்ரல் ஏப்ரல் பதினாறாம் தேதியிலிருந்து மே பதினாறாம் தேதி வரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடையாணை தொடரும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ அரசு ஒரு பக்கம் ஆசிரியர் பணி நியமனங்களை மேற்கொள்ளாமல் காலம் தாழ்த்துகிறது, இன்னொரு புறம் ஆசிரியர்கள் ஒரு பக்கம் கேஸாக போட்டு தள்ளுறாங்க. இதனால் பணி நியமனங்களில் டிலே ஆகுமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கு. அரசு வந்து பிடிபிஆர்டியோட பணி நியமனங்களை இந்த மாதத்தின் இறுதியிலே பண்ணிடுவாங்கிற மாதிரியான தகவல் வெளியாச்சு. இன்றைக்கி இருபத்தி ஆறு ஆகியும் இன்னும் அதுக்கான ஸ்டெப் எதுவும் எடுக்கலை. இன்னொரு பக்கம் கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் டிலே ஆகிற டிலே ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. சரி, என்னங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏதாவது தகவல் கிடைச்சா நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.